எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசி முழுக்கணும்னு தோணும் நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும் ஒரு என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம் என் பண்ணில் ஒரு திமிரு ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில வந்து ஒரு ஒரு வீரமா ஒரு ராஜபரம்பரையிலிருந்து வந்தவங்க அப்படிதான் நாங்கள் வந்து இருந்தோம் அது மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்து வாழ்ந்து வந்திருக்கோம் அதே மாதிரி பேசும்போது நடக்க கூட்டை பாவனையில் வந்து அதே மாதிரி தான் இருக்கும் ராஜபரம்பு நடத்தங்களோ அதே தான் நாங்கள் நடப்போம்

எப்படி எப்படி திங்கிங் நீங்க சொல்லுங்க அது எப்படி வந்துச்சு நம்ம பெரிய நிறைய பேர் வந்து ஒரு பிஜிஎம் போட்டு நம்மள மாசா நம்மளோட பசங்களா பண்றானுங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிருப்பீங்க ஆமா நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான் போயிருப்பேன் அதுல இருந்து வெளியே வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அது செய்யறதுக்கு தாங்க நாங்க இருக்கோம் இப்போ நீங்க என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அந்த மாதிரி பேசுறது இல்லை கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லை நான் நான் பாட்டில் என் உண்டு என் ஒர்க்கு நான் பாட்டில் அதை ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில் என் வேலையை ஒரு அக்கா எதுல ஆப்போசிட்ல ஒரு அக்கா தங்கம் அதெல்லாம் தப்பு தங்கம் அப்படின்னு அந்த அக்கா சார் இப்போ தமிழ் செல்வியோ ஏதோன்னு நினைக்கிறேன் அந்த அக்கா நான் அந்த நேரத்தில் டேங்க் சொல்லிக்கிறேன் அவங்க அந்த அக்கா அப்பயே சொன்னாங்க நான் தான் புரிஞ்சுக்கல அப்போ இப்ப நீங்க முன்னால இருந்த மாதிரியான நாங்க வந்து இப்படி இந்த மாதிரி பவர்ஃபுல் இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல இப்ப அந்த எண்ணம்லாம் எல்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம அனைவரும் சமம் பிறப்பால் எல்லாரும் சமம் 好了。